ஈசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கரூர் தேவாய நம. ஆகவே ஒருவன் சோம்பலற்று இருக்க வேண்டும். படிவுடையார் பற்றமைந்த கண்ணும் மடிவுடையார் மான் பைதனர். சோம்பலற்று விடும், பேராசையற்று விடும். யான் என்ற கௌரவம் இருக்காது, ஜாதி இருக்காது, மதவெறி இருக்காது. ஒரு வட்டத்துக்குள் நிற்க மாட்டான் சிந்தனை. பிரானருள் உண்டினில் உண்டு நற்செல்வம், பிரானருள் உண்டினில் உண்டு நல் ஞானம். அப்போ பிரான் என்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். பிரானருளில் பெருந்தன்மை உண்டு. தினம் பூஜை செய்கிறவனுக்கு பெருந்தன்மை இருக்க தான் செய்யும். ஒரு வட்டத்தோடு நிற்க மாட்டான் அவன். தினம் பூஜை செய்கிற மக்கள் விட்டு கொடுப்பான். தினம் பூஜை பூஜை செய்கிற மக்கள் தயக்குணம் இருக்க தான் செய்யும். தினம் பூஜை செய்கிற மக்கள் பேராசை இருக்க முடியாது. தினம் பூஜை செய்கிறவன் குற்றவாளி ஆக மாட்டான். என்னை துய்மா வந்தது. நல்ல செல்வம் குவிந்து பிரானருள் உண்டினில் நட் உண்டு நற்செல்வம், நல்ல செல்வம், நற்செல்வம். தினம் இங்கே பூஜை செய்ய இங்கே யாரையும் வஞ்சித்து இந்த பொருள் சேர்க்கப்பட்டதல்ல. இங்கே பல கோடி குவிந்திருந்தாலும் அதில் ஒரு பொய் இருக்க முடியாது. பொய் சொல்லி சேர்க்கப்பட்டது. அவன் நான் நாம் பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, வேணுங்கிறத அவன் குவிக்கிறான், தலையாலை சுமந்து தருகிறான். பிரானருள் உண்டினில் உண்டு நற்செல்வம், நல்ல செல்வம். நான் வஞ்சனையற்ற பொருள், பொய் பேசாத பொருள், யாரையும் பாராட்டி பேசி பொருள் கேட்டதல்ல. இது செய்கிறேன் அது செய்கிறேன் என்று மற்றவரை மயக்கி அதில் பொய் சொல்லி அந்த பொருள் வந்ததல்ல. ஆசான் குவிக்கிறான், பல நாடுகளிலிருந்து வந்து குவிகிறது, அன்பர்களும் தருகிறார். பிரானர்கள் உண்டில் உண்டு நல் ஞானம், நல்ல ஞானம். இப்போ பிரானர்கள் எப்படி போயிருந்தா நாமத்தை த நாம ஜபம் தவ செய்வதை தவிர வேறு வழியே இல்லைன்னா. நாம ஜபம் செய்தால் ஆட்சி எப்படி பெறுதுன்னா அது உணவால் செய்கையால். நல்ல ஞானம், நல்ல ஞானம் நான் அது சிறப்பறிவுன்னா. நல்ல ஞானம் அது ஜோதி, நல்ல ஞானம் உண்மை, அது சத்தியம். பிரானூரில் பெருந்தன்மை உண்டு. பெருந்தன்மை எப்போ வரும்னா திருவடியை தூ திருவடியை பூஜை செய்தால் அன்றி ஒருவனுக்கு பெருந்தன்மை வராது. இல்லைன்னா ஒரு வட்டத்தோடு நின்றுவான். அந்த பெருந்தன்மை வருவதற்கும் நல்ல சொல்லும் பெறுவதற்கும் ஞானம் பெறுவதற்கும் பிரானூரில் பிற பிரானா தலைவன், தலைவனா அருள் பெருஞ்ச ஆதவ ஆண்டவர், அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் ராமலிங்க சாமிகள். இங்கே ராமலிங்க சாமிகள் ஆசா ஞானபண்டிதன் ஒன்றே ஆகும். அத்தனை பேரும் சத்தியவான்கள். அசத்தியம் நீங்கிவிட்டது. அத்தனை சத்துவான்கள், சத்துவான்கள் அசத்து நீங்கிவிட்டதுன்னா சத்து சித்து ஆனந்தம். ஆக இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு மனிதவருக்கு இருந்தாலும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.